பாஜக மாநில தலைவர் annamalai பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு பிடிச்ச மாதிரி தலைவர்.
அவர் வந்தால் நல்லது தான். மோடி திருப்பி வந்தால் நல்லா.
நான்லாம் உண்மையான ஒரு பழைய காங்கிரஸ்காரன், காமராஜ் பக்தன். இப்போ இருக்கிறது காங்கிரஸே கிடையாது. இது வந்து திமுகவுடைய இன்னொரு பகுதி தான் இது. காங்கிரஸே கிடையாது இப்போ இருக்குது. இவன் காங்கிரஸும் சும்மா ஏமாத்துறாங்க.
இப்போ தேர்தல் வந்து 4ஆம் தேதி ரிசல்ட் வெளியே வருது. அவருடைய பிறந்த நாளும் 4ஆம் தேதி வருது. சேர்த்து கொண்டாடலாம்னு சொல்லியிருக்கிறோம்.
இப்போ அவரை பற்றி நல்லாவே தெரியுது. பாஜக என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவர் என்னென்ன செய்கிறாரு, ஏதாவது இதுனா குரல் கொடுக்குறாரு, ஏதாவது பிரச்சனைனா எல்லாமே சூப்பராக செய்கிறாரு annamalai அவர்.
கண்டிப்பாக வெற்றி பெற்று தமிழ்நாடே அவரோட வெற்றியை கொண்டாடும் அவர் பிறந்த நாள் இன்னைக்கு.
இப்போ மோடி ஐயாவெல்லாம் தெய்வமாக கொண்டாடணும், காங்கிரஸ்காரன் கொண்டாடணும். நான் சொல்கிறது
பாருங்க, இப்பயே பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் பிஜேபி தான் ஆட்சிக்கு வந்துக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும். அதுவும் இந்த வாட்டி மெஜாரிட்டியாகவே தான் வரும். கட்டாயம் பிஜேபி ஏடிஎம்கே அவங்க ரெண்டு பேரும் கணிசமாக ஒரு 5லேருந்து ஒரு 6-8 சீட்டுக்குள்ளே இங்கே தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வர்றதுக்கு 100க்கு 100 சான்ஸ் இருக்குது.
பிரச்சனை இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் செய்கிறது எல்லாமே கரெக்டாக தான் செய்கிறாரு. பேசுகிற ஸ்பீச்லேருந்து சரி, அவர் சொல்கிற எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. என்ன அவர் வந்தாருன்னா பண்ண வேண்டிய விஷயம், வேலை இல்லாதவங்க வேலை கொடுக்கணும். மோஸ்ட்லி இங்கே வந்து படித்தவங்க வந்து படித்த வேலையை செய்கிறதே கிடையாது. படிக்கிறது ஒன்று, செய்கிற வேலை ஒன்று. படித்தவங்களுக்கு சரியான வேலை கிடைக்கணும். இன்னொன்று பொலிட்டீஷியன் அது இந்த டிசிப்ளினாக நடந்துக்கிறது.
அவர் படித்த ஒரு மனிதர், நல்லா செய்கிறார். வந்து இப்போ பிஜேபி இது முன்னாடி எப்படி இருந்ததோ அவர் வந்துட்டு அப்புறமா நல்லா வளர்ந்தது.
மாஸ் லீடருங்க. அவர் அடிச்சுக்கிறதுக்கு இதுக்கு முன்னால் இருந்த தலைவர்கள் 1000 இருக்கலாம். ஆனால் இனிமே வந்து யாருமே கிடையாதுங்க. அவர் தான் இனிமே வந்து நம்ம தமிழ்நாட்டை அடுத்து வர காலங்களில் அவர் தான் தமிழ்நாட்டை ஆள போகிறவர். ஏன் இந்தியாவுக்கே அவரால் ஒரு எதிர்காலம் இருக்குது.
நல்லா எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுகிறாரோ, நிறைய விஷயம் செஞ்சு காட்டுறாரு, அதனால் பிடிக்கும்.
அவரை பற்றி நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. அவர் பாதை கரெக்டாக போய்கிட்டு இருக்காரு. இதில் வந்து எந்த ஒரு இடம் வளைவோ நெளிவெல்லாம் கிடையாது. மனுஷன் நேர்மைனா நேர்மையோடு இருக்கார். அதான் அவரை பற்றி நம்ம சொல்ல வேண்டியது.
உழைப்பு, அவரை மாதிரி உழைக்கிறது யாருமே எந்த மாநில தலைவரும் அந்த மாதிரி உழைக்கலை. கடுமையான உழைப்பு. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து கர்நாடகாவில் ஒரு நல்ல பேரோடு வந்து தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சியை கொடுக்கணும்னு சொல்லி வந்திருக்காரு. அதனால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும்.
அவர் நல்லா செயல்பாடு, இப்போ டக்கு டக்குன்னு எல்லாம் யோசித்து செய்கிறாரு. அவர் வந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா பண்ணுறாரு. எது வந்தோ பிரச்சனை எதுனாலும் கேட்குறாரு. எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறாரு. அவர் நல்லா படிச்சிருக்கனால இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் வரனால எதனால டக்கு டக்குன்னு முடிவெடுத்து செய்கிறாரு அவர்.
இன்றைக்கி இளம் வயசில் இருக்கிற ஒரு அறிவு கூர்மையான ஐஏஎஸ் ஆஃபீஸர் மட்டும் இல்லை, அவர் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் ரொம்ப நாளாக ஒரு பெரிய போலீஸ் உயர் அதிகாரியாக இருந்திருக்காரு. ஒரு 10 பைசா அவர் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை அவருடைய திறமையில் ஒரு ஒரு மாசோ எதுவுமே கிடையாது. அவர் ஒரு மிகப்பெரிய எதிர்காலத்தை நோக்கி அவருடைய செயல்திறன்கள் இருக்கிறது. அதனால் அவர் ரொம்ப நல்லா கண்டிப்பாக நல்லா செய்வார். அவருடைய புத்தி கூர்மை நல்லா இருக்குது.
செயல்பாடு வந்து நல்ல செயல்பாடு. அவரை மாதிரி எந்த மாநில தலைவரும் இது வரைக்கும் செயல்படலை, நல்ல செயல்படுறாரு.
என்னை பொறுத்தவரை நான்லாம் உண்மையான ஒரு பழைய காங்கிரஸ்காரன், காமராஜ் பக்தன். இப்போ இருக்கிறது காங்கிரஸே கிடையாது. இது வந்து திமுகவுடைய இன்னொரு பகுதி தான் இது. காங்கிரஸே கிடையாது இப்போ இருக்குது. இவன் காங்கிரஸும் சும்மா ஏமாத்துறாங்க, அது கிடையாது. காங்கிரஸ் உண்மையான காங்கிரஸ்காரன்னா இவர் நம்ம இப்போ மோடி ஐயாவெல்லாம் தெய்வமாக கொண்டாடணும், காங்கிரஸ்காரன் கொண்டாடணும். நான் சொல்கிறது காங்கிரஸ்காரன் தெய்வமாக கொண்டாடணும் மோடியை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி அவர் பர்த்டே வருது. அதே நாள் தான் தேர்தல் அறிக்கையை வெளியிடுறாங்க.
அவர் தேர்தல் வந்து 4ஆம் தேதி ரிசல்ட் வெளியே வருது. அவருடைய பிறந்த நாளும் 4ஆம் தேதி வருது. சேர்த்து கொண்டாடலாம்னு சொல்லியிருக்கிறோம்.
செயல்பாடை பற்றி சொல்லணும்னா நல்லா பண்ணுறாரு. எல்லா விஷயத்துலேயும் வந்து நல்லா வளர்ந்துச்சு. அவரால் வந்து பிஜேபி நல்லா வளர்ந்தது.
அவர் வந்து ஐபிஎஸ்லேருந்து வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. கொஞ்சம் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு, எந்த மாற்றமே இல்லை. அவர் வந்தவன் தான் பிஜேபி வளருது, சொந்த புரியுங்களா? ஆனால் அவர் இல்லைன்னா பிஜேபி இல்லை, சொந்த புரியுங்களா? ஆனால் பிஜேபி வந்து அவரால் வந்து மக்களுக்கு வந்து நல்லா செய்வார்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு, புரியுங்களா? ஆனால் அதே போல் narendramodi செல்வாக்கு அதிகம். எத்தனை பேர் எதிர்கட்சியில் வந்தாலும் சரி அவரை ஒன்றும் அசைக்க முடியாது, புரியுங்களா? அவர் தான் இனிமேந்து மூணாவது அணியும் அவர் தான், 2024 அவர் தான், யாரும் மாற்ற முடியாது.
இப்போ அவர் வர்றதுக்கு முன்னாடி பாஜக எப்படி இருந்துச்சு, இவர் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் கஷ்டப்பட்டாங்க, கஷ்டப்படாமலாம் இல்லை, கஷ்டப்பட்டாங்க. நான்லாம் வந்து 96ல் நான் பிஜேபிக்கு உள்ளே வந்தேன். வந்து நான் வந்து 30 வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ இருந்த செயல்பாடு நான் டாக்டர் கிருபாநிதி மாநில தலைவராக இருக்கும்போது நான் வந்தேன் உள்ள. அந்த செயல்பாடு வந்து இருக்கு. ஆனால் அப்போ வந்து நமக்கு வந்து அந்த விழிப்புணர்வு தமிழ்நாட்டில் ஏற்படாத அளவுக்கு இது பெரியார் மண், அப்படி திராவிட மண் அப்படின்ற ஒரு மாயை ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து இப்போ annamalai வந்து அதை தெளிவாக பேசுகிறாரு. பேசி இதான் திராவிடம், இதுதான் தேசியம் அப்படின்றத தெளிவாக தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிய வச்சிருக்காரு. புரிய வச்சதுனால தான் இன்றைக்கி அதிமுகவுடைய 25% ஓட்டு பிஜேபிக்கு வந்திருக்குது.
கண்டிப்பாக வெற்றி பெற்று தமிழ்நாடே அவரோட வெற்றியை கொண்டாடும் அவர் பிறந்த நாள் இன்னைக்கு.
அவர் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, பாஜகனா என்னன்னே தெரியாமல். அவர் வந்தோடனே இப்போ தான் நல்லா நிறைய செயல்பாட்டு நிறைய இருக்குது ஃபுல்லாக. அவர் தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணுறாரு.
ஃபுல்லாக பரவாயில்ல. இப்போ எங்களுக்கெல்லாம் அவரை பற்றி நல்லாவே தெரியுது. முன்னே யாருனே பாஜக யாருன்னே என்னன்னே தெரியாது நம்மளுக்கு. இப்போ அவரை பற்றி நல்லாவே தெரியுது. பாஜக என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவர் என்னென்ன செய்கிறாரு, ஏதாவது இதுனா குரல் கொடுக்குறாரு, ஏதாவது பிரச்சனைனா எல்லாமே சூப்பராக செய்கிறாரு annamalai அவர்.
பாஜக எப்பயுமே பாஜகவாக தான் இருக்கும். அவர் வந்தனால மட்டும் கிடையாது, அவர் வந்தனால இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு, அதை வேணா சொல்லலாம்.
பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி அவரோட பிறந்தநாள் வருது. அதே நாளில் தான் தேர்தல் ரிசல்ட்டும் வெளியிடுறாங்க. இதை பற்றி உங்க கருத்து?
நல்ல விஷயம் தானே. அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு, கடவுள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சந்தோஷம். ஒன்று மோடி ஜெயிக்க போகிறாங்கன்ற சந்தோஷம். ரெண்டாவது அதே நல்ல ஒரு மாநில தலைவருக்கு, அதுவும் பிஜேபி மாநில தலைவருக்கு பிறந்த நாள்னும் போது ரெண்டு கொண்டாட்டம்.
இந்த பிறந்த நாள் வந்து எதிர்பார்க்காத பிறந்த நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னீங்கன்னா கோயம்புத்தூரில் அவர் நிற்கிறாரு. கோயம்புத்தூரில் அவர் ஜெயிக்கக்கூடிய பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. லயோலா கல்லூரி நடத்தின இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் அடித்து சொல்கிறேன், 19 வருஷமாக நான் இந்த இதை பண்ணிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நான் சொன்னது பல இது ஜெயிச்சிருக்கு. கண்டிப்பாக அவர் வந்து 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால் அவருக்கு இது பிறந்தநாள் பரிசாக கோயம்புத்தூர் கிடைக்கும். அதன் வாயிலாக நமக்கு பின்னால் எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தமிழகமே பரிசாக கிடைக்கக்கூடிய அளவில் வாய்ப்பு இருக்குது.
அவர் வந்தால் நல்லது தாம்மா. மோடி திருப்பி வந்தால் நல்லா ஓகே. ஆ ஆ ஜெயிச்சா மனுஷங்க மக்கள் மனசு வச்சா நல்லா ஜெயிக்கலாம். நான் மனசு வச்சுக்கிறேன், நான் ஓட்டு போட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக ஜெயிச்சா மக்கள் ஜெயிச்ச மாதிரி அர்த்தம், தோத்தா மக்கள் தோத்த மாதிரி அர்த்தம். கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கணுங்கிறது தான் அந்த ஆண்டவனை வேண்டுறதுக்காக ஐயா போய் ஞான இதில் உட்காந்துருக்காரு. அது பெரிய விஷயம். ராமர் கோயிலில் இருக்கிறத விட இப்போ விவேகானந்த பாறையில் போய் இதை தியானம் பண்ணுறார் இல்லையா, நாடு நல்லா இருக்கணும்னு நினச்சி பண்ணுற ஒரே ஆள் அவர் தான்.
ஒரு நீங்காத இடத்த வந்து அந்த தலைவன் எப்பவும் இருப்பான். அது எக்ஸாம்பிள் வந்து ஐயா எம்ஜிஆரையும் எடுத்துக்கலாம், அம்மா ஜெயலலிதாவையும் எடுத்துக்கலாம். அவங்களாம் வந்து கீழ்மட்ட அரசியல், மேல்மட்ட அரசியல் இல்லை. அதே வழியில தான் வந்து இப்போ annamalai வந்து அரசியல் பண்ணுறாரு. அவருடைய அரசியல் பண்ணுறா கீழ்மட்ட அரசியல். எந்த ஒரு தலைவர் வந்து கீழ்மட்ட அரசியல் பண்ணுறாரோ அந்த தலைவர் தான் வந்து லைஃப்பில் வந்து அல்லது அவங்களுடைய பொலிட்டிக்கல் லைஃப்பில் வெற்றி அடைய முடியும். மேல்மட்ட அரசியல் பண்ணுறதுனால வெற்றி அடைய முடியாது. தொண்டர்கிட்ட தான் நல்ல தலைவன் என்ற பேர் எடுக்கிற ஒரு தலைவர்னால மட்டும்தான் அரசியலில் நிற்க முடியும். வேறு யாருனாலையும் அரசியலில் நிற்க முடியாது.
எல்லாமே மற்ற கட்சிங்களோட எடுத்து பேச கொள்ளும் போது எல்லாமே கொஞ்சம் பெட்டராக வருது, பண்ணுறாங்க.
இருக்கிறத பேசுவார். ஆமாம், நல்லா.
அவரோட செயல்பாட்டை பற்றி
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எதனால பிடிக்கும் அவரை?
நல்லதெல்லாம் நல்லா செய்கிறாரு. நல்லா எதாக இருந்தாலும் டான் டான் பேசுகிறார். எதாக இருந்தாலும் ஒளி மறிவு இல்லை, நல்லா பேசுகிறாரு.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.